ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீண்டும் வந்து கனமழை தொடருமான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு காமனாக கொஸ்டின் வந்து வரும். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய மாவட்டத்துக்கு வந்து அப்படி ரீசெண்டாக வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால மறுபடியும் வந்து கனமழை பெய்யுமா, மறுபடியும் வந்து ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் வந்து லீவ் வந்து கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு ஒரு காமனாக கொஸ்டின் வந்து இருக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் மீண்டும் வந்து தமிழ்நாட்டில் மழைகள் தொடருமா, மீண்டும் விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா, எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போவே வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி என்ன ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து மீண்டும் ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையம் தான் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டுக்கு மீண்டும் கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து இப்போ வந்து அவங்க தகவல் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், தமிழ்நாட்டில் இந்த வாரம் மீண்டும் வந்து மழைகள் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மீண்டும் வந்து தமிழ்நாட்டில் கனமழை வந்து தொடர தான் வந்து போகுது. இப்போ வந்து என்ன ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா, நிறைய பேர் கேட்பாங்க, அப்புறம் மறுபடியும் வந்து ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் வந்து கொடுப்பாங்களா, ஏன்னா தமிழ்நாட்டில் மறுபடியும் வந்து மழைகள்லாம் பெய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஆக்சுவலி வந்து தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து கன கனமழை தொடர தான் வந்து போகுது. ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி நாளைக்கு என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கும்போது, மீண்டும் நாளைக்கு புதுச்சேரி மாவட்டத்துக்கு வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சென்னையோட கண்டிப்பாக புதுச்சேரி மாவட்டத்துக்கு தான் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு ரெயினில். அதனால மீண்டும் வந்து புதுச்சேரி மாவட்டத்துக்கு நாளைக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குன்னே சொல்லலாம். அதனால புதுச்சேரி மாவட்டத்துக்கு நாளைக்கு வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் உள்ளது. புதுச்சேரி தவிர வேறு என்ன மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் உள்ளதுன்னே சொல்ல சொல்லலாம். விழுப்புரம் மாவட்டம், அப்புறம் வந்து புதுச்சேரி மாவட்டம் அண்ட் கடலூர் மாவட்டம், இந்த மூணு மாவட்டத்துக்கும் வந்து மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் வந்து இது வந்து இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி நான் சொல்கிறேன். ஏன்னா ஆரஞ்சு அலர்ட் மறுபடியும் வந்து மீண்டும் தமிழகத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம் தமிழ்நாட்டில் மீண்டும் கனமழை தொடரப்போகுது அப்படின்னு. இந்த மூணு மாவட்டத்துக்கு கண்டிப்பாக விடுமுறை கொடுக்கறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் இதெல்லாம் தவிர வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு மீண்டும் கனமழை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா, சென்னையை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் கிடையாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் கனமழை பெஞ்சிச்சு அப்படின்னா கொடுப்பாங்க. ஆனால் வந்து அதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான். மற்றபடி வந்து மதுரை, அப்புறம் வந்து கன்னியாகுமரி, அப்புறம் வந்து திண்டுக்கல், வேலூர், அரியலூர், பெரம்பலூர், நீலகிரி, கோவை இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து சம்டைம்ஸ் சில சில இடத்துக்குலாம் வந்து அதிகபட்சமாக பெய்யாமல் மீண்டும் வந்து லைட் லைட்டாக வந்து மழைகள் சாரல் அடிக்கும், அந்த மாதிரிலாம் வந்து பெய்யும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கனமழை தொடராது. ஆனால் வந்து புதுச்சேரி மாவட்டத்துக்கும் கடலூர் மாவட்டத்துக்கும் விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்து அங்கே அங்கே தான் வந்து மோஸ்ட்லி ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்த மாதிரி தோணுது. அதனால அந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து மேபி லீவ் வந்து கொடுப்பாங்க. அண்ட் மதுரை, அப்புறம் வந்து க கன்னியாகுமரி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்துக்குலாம் வந்து அதிகபட்சமாக பெய்யாது. மேபி பெஞ்சிச்சு அப்படின்னா கூடியும் கண்டிப்பாக விடுமுறை வந்து கொடுப்பாங்க.
நீங்கள் பார்க்குற ஏரியாவில் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதனால வந்து நீங்கள் க கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து மீண்டும் தமிழகத்தில் மழைகள் தொடர தான் வந்து போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க.